Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் குழந்தைங்களை பற்றியோ வேறு எந்த ஒரு டாபிக் பற்றியோ பேச போகிறது இல்லைங்க. இன்றைக்கி நம்மளை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாள் நான் என்னோடய பொண்ணுக்கிட்ட, நீ பெரியவ ஆனதை என்ன மாதிரி ஆகணும்னு ஆசைப்படுற அப்படின்னு அவன்கிட்ட கேட்டேன். அவள் எனக்கு தந்த பதில் வந்து ரொம்ப வந்து ஒரு பிரமிப்பாக இருந்து, அவள் என்ன சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, அம்மா நான் உங்களை மாதிரி தான் ஆகணும் அப்படின்னு. நான் உன்னை கேட்டேன், என்ன மாதிரி எதனால் ஆகணும் அப்படின்னு கேட்டதை சொல்லி, அம்மா உங்களை மாதிரி இருந்தால் நீங்கள் வீட்டில் சும்மாவே இருக்கீங்களா, அப்படி நானே இருக்கலாம் அப்படின்னு. எனக்கு அந்த கேட்டதுமே ரொம்ப அதிர்ச்சியாகவும் வருத்தமாகவும் இருந்து, நாம் என்ன ஒரு ரோல் மாடலாக நம்ம பிள்ளைங்களுக்கு இருக்கோம் அப்படின்னு தான். அதுக்கப்புறம் தான் நான் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தேன். நமக்கு பிடிச்ச விஷயத்த என்றைக்காவது நம்ம செஞ்சுருக்கோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். காலைல எழும்புனோடனே குழந்தைங்களுக்காண்டி சமைப்போம், அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்புவோம். அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணி அவங்கள ஆஃபீஸுக்கு அனுப்புறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெஸ் வாஷ் பண்ணுறது, வீடு துடைக்கிறது, வீடு க்ளீன் பண்ணுறது, ஏதாவது திங்ஸ் வாங்க மார்க்கெட் போகிறது, இல்லது வேலைக்கு போகிற பெண்கள் இருக்காங்க, போவாங்க வருவாங்க, இவ்வளோ தான். நம்மளுக்குன்னு ஒரு நேரம் இல்லவே இல்லை, செலவழிக்கிறதும் கிடையாது. நம்ம ஸ்கூல் காலேஜெல்லாம் படிக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய டேலண்ட் நம்மள்ட்ட இருந்திருக்கும். ட்ராயிங் பண்ணுவோம், டான்ஸ், பாட்டு, கிராஃப்ட் பண்ணுறவங்க, கட்டுரை எழுதுகிறவங்க, கவிதை எழுதுவாங்க, அப்படி நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் இப்போ எதுவுமே நம்ம அதை செய்கிறதில்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இல்லை நான் இப்போ வர என்னோடய டேலண்ட்டு என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள் மக்களை, அப்படியே இருங்க. இன்னும் பெரும்பான்மையான பெண்களை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைய மறந்துருப்பாங்க, நிறைய பேர் விட்டுருப்பாங்க. திரும்பி நாம் அதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கணும். நம்மளுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி நம்மளுக்குன்னு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் நம்ம பண்ணணும். ஒரு பத்து வருஷம் கழித்து நம்ம வாழ்க்கையை நம்ம திரும்பி பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் என்ன இருக்குன்னு பார்த்திங்கன்னா பிள்ளைங்க, ஹஸ்பண்ட், வீடு, அதை தள்ளி வேறு ஒன்றுமே நம்மளுக்குன்னு இருக்காது. அப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோன்னு பார்த்திங்கன்னா, நம்மளால் பண்ண முடியாததை நம்ம பிள்ளைங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே எல்லாத்தையுமே நம்ம திணிப்போம். அது எல்லாம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு உள்ள உள்ளவங்க இப்போவுமே யோசிக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு பிடிச்சதை செய்ய ஆரம்பிக்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிலவங்க டைம் இல்லை, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லுவீங்க. எங்கே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம ஒர்க் பண்ணுறோம். கூடி போனால் ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் தான் தூங்குகிறோம். அதில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நம்மளுக்கு செலவு பண்ணால் என்னங்க, கண்டிப்பாக முடியும். சும்மா சீரியலோ இல்லது வாட்ஸ்அப் அப்படி இப்படி ஃபேஸ்புக்கில் எல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற நேரத்தில் நம்மளுக்காண்டி ஒரு அடையாளத்தை நம்ம உருவாக்கலாம். ஸோ ஒரு நாளில் உங்களுக்குன்னு நேரத்தை ஒதுக்கி உங்களுக்கு பிடிச்சதை பண்ண ஆரம்பிங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம பண்ணும்போது நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்ப்பாங்க. பெண் பிள்ளைங்க வந்து வளர்ந்து வரும்போது அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி வந்தாலும் நம்மளும் ஒரு அடையாளம் தனியாக இருக்கணும், நம்மளுக்கும் ஒரு ஐடென்டிஃபை இருக்கணும்னு தெரிஞ்சு அவங்களும் போல்டாக நம் வளருவாங்க. அப்படி செய்கிறவங்க தான் இந்த காலத்தில் ஜெயிக்கிறாங்க. நீங்களும் கண்டிப்பாக ஜெயிக்கணும், ஜெயிக்க வாழ்த்துக்கள். அப்படி நம்ம பண்ணும்போது தான் நீ சும்மா இருக்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் வீட்டிலேருந்து வராது. ஃப்யூச்சரில் நம்மளுக்குன்னு ஒரு தனியாக ஒரு அடையாளம் இருக்கும். இல்லை இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களை. Thank you.